வணக்கம். இது IBC Tamilwin இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கலவரத்தில் முடிந்த தேர்தல் பிரச்சாரம், வாகன தொடரணி மீது தாக்குதல். தேர்தல் விதிமுறையை மீறிய பிரச்சாரம், போலீசாருடன் ஹரின் வாக்குவாதம். எங்கிருந்தோ வந்தவர்களை எம்பியாக்காதீர்கள், ரிசாட் கோரிக்கை. அனுரவின் ஆட்சி அமைவது சந்தேகம், போட்டு தாக்கும் திஸ்ஸ அத்தநாயக்க. ஈஸ்டர் தின தாக்குதல் சம்பவம், சிஐடியில் ஆஜராக பிள்ளையானுக்கு அழைப்பு. எம்பியான பின்னரே சிஐடி செல்வேன், பிள்ளையான் அதிரடி அறிவிப்பு. புதிய அரசியலமைப்பை நிறைவேற்ற இடமளிக்க முடியாது, மஹிந்த தரப்பு சீற்றம். ஜேவிபிக்கு அதிக ஆசனம் கிடைத்தால் நாடு சீரழியும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியா பாட்டாணிச்சூர் பகுதியில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்ற பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருவர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் முன்னாள் அமைச்சர் ரிசாத் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. வவுனியா பாட்டாணிச்சூர் பகுதியில் பிரதான வீதிக்கு அருகில் நேற்று மாலை 8 மணியளவில் காதர் மஸ்தானின் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த ரிசாட் பதியுதீன் அவர்களின் ஆதரவாளர்கள் பொதுக்கூட்டத்தை பார்த்து கூச்சலிட்டு சென்றிருந்தனர். சற்று நேரத்தில் குறித்த மோட்டார் சைக்கிள்களுக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகன தொடரணிகள் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகேயுள்ள பிரதான வீதியூடாக பயணித்துள்ளது. இதன்போது இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் சற்று நேரத்தில் அது கலவரமாக மாறி ரிசாட் பதியுதீனின் பயணித்த வாகனம் உட்பட வாகனங்கள் தொடரணி மீது மக்கள் கடும் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். ரிசாட் பதியுதீனின் வாகனத்திற்குள் இருந்த நிலையில் அவரது வாகன கண்ணாடி அடித்து நொறுக்கப்பட்டதுடன் அவரது ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. குறித்த தாக்குதலை அடுத்து வாகன தொடரணி அப்பகுதியில் இருந்து சென்றிருந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையினை எடுத்திருந்தனர். கலவர நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் வந்த பின்னர் காதர் மஸ்தானின் கூட்டம் போலீசாரின் பாதுகாப்புடன் தொடர்ந்து இடம்பெற்றிருந்தது. சம்பவத்தில் காயமடைந்த இருவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இச்சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் சூடுவந்தபுலவு பகுதியில் இடம்பெற்ற காதர் மஸ்தானின் பொதுக்கூட்டத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த வேளையில் போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் பதுளை மாவட்ட குழு தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஹரின் பெர்னாண்டோவினால் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சட்டவிரோத தேர்தல் பிரச்சாரத்தை பதுளை தேர்தல் சர்ச்சைத்தீவு மையமும் பதுளை போலீசாரும் தடுத்து நிறுத்த முற்பட்டனர். பதுளை நகர பகுதியில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் தீபங்களை ஏற்றிக் கொண்டும் இந்த குழுவினர் ஊர்வலமாக சென்று கொண்டிருந்த போது பதுளை வீதியில் குறித்த குழுவினர் போலீசாரை தடுத்து நிறுத்தி போலீசாருக்கும் ஹரின் பெர்னாண்டோவுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது.
எங்கிருந்தோ வந்தவர்களை எம்பியாக்காமல் சமூகத்துக்கு நெருக்கமானவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். தேசிய மக்கள் சக்தியின் பலம் நாளாந்தம் நலிவடைந்து வருவதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வன்னி மாவட்ட முதன்மை வேட்பாளருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கடந்த 10ஆம் திகதி கிண்ணியாவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடந்த எல்பிட்டிய உள்ளூராட்சி சபை தேர்தலின் முடிவுகள் தேசிய மக்கள் சக்தியின் பலவீனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. பொதுத் தேர்தலில் ஜனாதிபதியின் கட்சிக்கு அரசாங்கத்தை அமைக்கும் பலம் கிடைக்குமா என்ற சந்தேகத்தையே இந்த தேர்தல்கள் முடிவு தோற்றுவித்துள்ளது. எமது கட்சி வேட்பாளரான வைத்தியர் ஹில்மி மஸ்ரூப் நகரசபை தலைவர்கள் செயற்பட்டதால் பல அனுபவங்களை பெற்றுள்ளார். திறமையானவர்களேயே எமது கட்சி இத்தேர்தலில் நிறுத்தியுள்ளது என்றார். பெரும்பான்மை அதிகாரத்துடன் கூடிய நாடாளுமன்றம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் எழுந்துள்ள சந்தேகம் காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் உள்ள தமிழ் கட்சிகள் மற்றும் முஸ்லிம் கட்சிகளுடன் கூட்டு அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பில் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டிக்குழு தலைவர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் மீது பொதுமக்களின் நம்பிக்கை படிப்படியாக குறைவடைந்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்று நாட்டில் அரசியல் நிலைமை மிகவும் நிச்சயமற்றதாக உள்ளது. 6 வார கால அரசாங்கத்தின் மீது மக்களின் நம்பிக்கை படிப்படியாக உடைந்து வருகின்றது. அதாவது அடுத்த நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு அதிகாரத்தை எவராலும் கைப்பற்ற முடியாது. எதிர்காலத்தில் சமநிலையான நாடாளுமன்றம் பிறக்கும். அது எல்பிட்டிய தேர்தல் முடிவுகளில் பிரதிபலித்தது. இந்த நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை கூட தீர்க்க முடியாது என்பதை இந்த தற்காலிக அரசாங்கம் தற்போது நிரூபித்துள்ளது. இவர்கள் எந்த திட்டமும் இல்லாமல் ஆட்சிக்கு வந்தனர். அவர்கள் மேடைகளில் அனைவரையும் விமர்சித்தார்கள். ஆனால் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான எந்த திட்டமும் இல்லை என்றார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைக்கு ஆஜராகுமாறு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் பணித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து சேனல் 4 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான காணொலி தொடர் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு பணிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் 2019 ஈஸ்டர் தின ஞாயிறு தாக்குதல் குறித்து கடந்த ஆண்டு சேனல் 4 ஆவணத்தின்படி கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. பிரித்தானிய சேனலுக்கு ஆசத் மௌலானா வழங்கிய அறிக்கைகளை குறிப்பிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் சமூக அமைப்பு ஒன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. ஆவணத்தின்படி கூற்றுக்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். வாழைச்சேனையில் தற்போது இடம்பெற்று வரும் இறுதித் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் பரபரப்பான அறிவிப்பை விடுத்துள்ளார். சில மணி நேரத்தின் முன் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்ததாக சில ஊடகங்கள் மூலம் அறிந்தேன். ஆனால் எனக்கு எந்த தெரியப்படுத்தலும் இதுவரை கிடைக்கவில்லை. போலீஸ் திணைக்களம் சோதனை செய்து நாடகம் ஆடுகின்றது. அப்படி அழைப்பு வந்தாலும் நாளை நான் CIDக்கு செல்ல மாட்டேன். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் செல்வேன் என்றார். விடுதலை செய்யும் தமிழ் அரசியல் கைதிகளின் பெயரை ஜனாதிபதி குறிப்பிட்டால் அவர்கள் செய்த பயங்கரவாத செயல்பாட்டை நான் குறிப்பிடுவேன். விடுதலை புலிகளின் தலைவரின் நோக்கத்தை புதிய அரசியலமைப்பால் நிறைவேற்ற இடமளிக்க முடியாது என மொட்டு கட்சி வேட்பாளர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒற்றையாட்சியை கருத்தில் கொண்டு மக்கள் பொது தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்தில் புதிய ஆட்சியமைப்பை உருவாக்குவதற்காக 2015 முதல் 2019 வரை ஆட்சியில் இருந்த நல்லாட்சி அரசாங்கம் தயாரித்த சட்ட வரையறையினை அடிப்படையாக கொண்டு புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவில் பதவி வகித்த லால் விஜயநாயக்க ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் முன்னிலையில் இருந்தார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பினை ரத்து செய்து சமஷ்டி ஆட்சி முறைமையிலான அரசியலமைப்பை உருவாக்கும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை ஒற்றையாட்சி நாடு என்பதால் தான் பௌத்த சாசனம் பாதுகாக்கப்படுகின்றது. அனைத்தின மக்களும் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கின்றார்கள். சமஷ்டி ஆட்சி முறைமையிலான அரசியலமைப்பை உருவாக்கினால் 9 மாகாணங்களுக்கு மாறுபட்ட சட்டங்கள் இயற்றப்படும். இதனால் நாட்டின் தேவையற்ற முரண்பாடுகள் மாத்திரமே தோற்றம் பெறும் என்றார். தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பை கொடுத்து பார்த்தால் என்ன என்று சிலர் கருதுகின்றனர். இப்போதுள்ள அரச தரப்புக்கு வாக்களித்துவிட்டு 6 மாதங்களின் பின்னர் யோசிப்பீர்கள். ஆகவே 6 மாதங்கள் வரை காத்திருங்கள். இவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கப் போவதில்லை என வேட்பாளர் ஸ்ரேஸ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு வந்த ஜனாதிபதி சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது கட்சி அரசாங்கத்தை அமைத்தால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் உள்ளிட்ட பல விடயங்களை செய்வதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தற்போது ஆட்சிக்கு வந்ததும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் மாறான கருத்துக்களை தெரிவிக்கின்றார். AVP ராணுவத்துடன் பேசிய தமிழ் மக்களின் காணி விடுவிக்கும் என்றால் அது சாத்தியப்படாது. ராஜபக்ச காலத்திலும் இதே நிலைதான் காணப்பட்டது. சோசியலிச வழிவந்த அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு சொன்னால் காணி விடுவிப்பு என்பது குதிரை கொம்பு தான். JVPக்கு அதிக ஆசனம் கிடைத்தால் நாடு சீரழியும் என JVP ஸ்தாபகர் ரோஹன விஜயவீர மகனே சொல்கின்றார் என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.